கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு அதுவும் மண் சட்டியில் நல்லா மணக்க மணக்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கிராமங்கள்லாம் வந்து நாட்டுக்கோழி குழம்பாக இருக்கட்டும் இல்லை மட்டன் குழம்பாக இருக்கட்டும் எதுலேயுமே வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. தக்காளி சேர்க்காம செய்கிற ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தை ஒரு கால் கிலோ அளவுக்கு நறுக்காமல் நல்லா இஞ்சி தட்டுறதுல தட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டையுமே வந்து மிக்சியில் அடிக்காமல் நல்லா இஞ்சி தட்டுறதில் தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு உருளைக்கிழங்க தோலோடு கட் பண்ணி இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தூள் வந்து நாலு ஸ்பூனுக்கும் மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூனும் வந்து சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே மூடி வச்சு ஒரு மூணு விசில் எடுத்து வைக்கலாம். இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நாட்டுக்கோழி ஓரளவுக்கு முக்கால்வாசி வந்து வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மண் சட்டியில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கறி மசால் தூள் வந்து சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கூட கறி மசால் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ உப்பு காணலை அப்படின்னா நம்ம சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தேங்காய் மட்டும் நம்ம நல்லா அரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து சோம்புத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சதுக்கப்புறமா தேங்காய் வாசனைலாம் போயிட்டு நமக்கு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து சேர்க்கணும். அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து இந்த குழம்புல ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து மட்டனுமே வந்து செய்யலாம். குக்கரில் மட்டன் வேக வச்சுட்டு அப்புறமா மண் சட்டியில் சேர்த்துட்டு மட்டன் குழம்புமே நீங்கள் இதே ஸ்டைலில் வந்து பார்க்க வைக்கலாம். இப்போ நல்லா சுட சுட சாப்பாடு எடுத்துகிட்டு அதில் நாட்டுக்கோழி முட்டையும் அவிச்சு இதில் எடுத்து வச்சிடலாம். சுட சுட சாப்பாட்டில் நாட்டுக்கோழி குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இந்த உருளைக்கிழங்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் கிராமத்து ஸ்டைலில் ஒரு நாட்டுக்கோழி குழம்பு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்குமே இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் இருக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.